வணக்கம் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் ஏணிப்படி சம்பந்தப்பட்ட கனவுகளுக்கு பலன்களை பார்ப்போம். அதாவது ஏணிப்படியை கண்டால், ஏணிப்படியில் ஏறினால், ஏணிப்படியிலிருந்து இறங்கினால் அல்லது ஏணிப்படியிலிருந்து விழுந்தால் என்ன பலன் என்பதை சற்று விரிவாக பார்ப்போம். ஏணிப்படி என்று சொன்னால் மூங்கில் ஏணியாக இருக்கலாம், மர ஏணியாக இருக்கலாம், இரும்பு ஏணியாக இருக்கலாம் அல்லது காங்கிரீட் மாடிப்படிகளாக இருக்கலாம். நீங்கள் காணும் கனவில் ஒரு ஏணிப்படியை கண்டால் உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைக்கப் போகிறது என்று பொருள். அதை நழுவ விடாமல் பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் பெரியதொரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீர்கள். அந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் அலட்சியமாக இருந்து நழுவ விட்டால் பின்னால் நீங்கள் மிகவும் சிரமப்படுவீர்கள். நீங்கள் காணும் கனவில் ஒரு ஏணிப்படியில் ஏறிச் செல்வது போல் கண்டால் நீங்கள் நன்கு சிந்தித்து போட்டு வைத்திருக்கும் திட்டங்கள் மிக விரைவில் நிறைவேறப் போகின்றன என்று அர்த்தம். அத்திட்டங்கள் நிறைவேறும் போது அவற்றின் மூலமாய் நீங்கள் பல லாபங்களை பெறுவீர்கள், வாழ்க்கையில் வசதிகளை அடைவீர்கள். நீங்கள் காணும் கனவில் ஏணிப்படியிலிருந்து இறங்குவது போல் கண்டால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்றுவிட்டன, பலனும் தந்துவிட்டது. ஆகையால் இனி நீங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம் என்று அர்த்தம். அதை மீறி நீங்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு எவ்வித வெற்றியும் கிட்டாது. மாறாக அதற்கு பதிலாக உங்கள் நேரத்தையும் பணத்தையும் திறமையும் நீங்கள் வீணாக்குகிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் காணும் கனவில் நீங்கள் ஏணிப்படியிலிருந்து விழுவது போல் கண்டால் உங்களுடைய உள்ளத்தில் அர்த்தமற்ற ஆசைகள் நிறைய இருக்கின்றன என்று அர்த்தம். அந்த ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முயல்வது வீண் செயலாகும். அதையும் மீறி நீங்கள் சிரமப்பட்டு அவற்றை நிறைவேற்றினாலும் அதனால் உங்களுக்கு எவ்வித பலனும் கிட்டாது என்று அர்த்தம். மக்களே, நான் கூறிய இந்த ஏணி சம்பந்தப்பட்ட கனவு பலன்கள் உங்களுக்கு பயன் தரும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் like, share, comment and subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.